வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்கின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு தலைப்பு. ஒரு ஒரு கிராமம், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். அந்த ஊர்ல முதல் முதல் வந்து காங்கிரீட் போட்டு வீடு கட்டினவர் இவர் தான். என்னன்னா எப்பன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஒரு மீடியமான வீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு காங்கிரீட் போட்ட ஒரு வீடு அந்த ஊர்லயே அவரு தான் கட்டுறாரு அப்படின்னா அந்த ஊர் மக்கள்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, இவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்திருக்கும். அப்படி பார்க்கும்போது இவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் அந்த ஊர்ல. ஒரு நிலப்புலங்கள்லாம் அதிகம் வச்சிருந்து அந்த செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அவர். கடை வச்சிருந்திருக்காரு. அந்த வீடு கட்டி ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஒரு பத்து வருஷம் பத்து பன்னெண்டு வருஷம் நல்லா வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய வாழ்க்கை வந்து சரிவை நோக்கி பயணிக்குது. அவரால் என்னன்னு கண்டே பிடிக்க முடியல. வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், அவங்க மனைவி, அவங்க பசங்க எல்லாருக்குமே வந்து உடல் நலம் சரி பாதிப்படைஞ்சு மருத்துவ செலவுகள் அதிகமாகுது, வீண் விரயம் அதிகமாகுது. இப்படி அவருடைய செல்வம் எல்லாம் கரைஞ்சி போச்சு. கரைஞ்சி போயிட்டு அறுபத்தெட்டுல வீடு கட்டுறாரு. ஒரு எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து சுத்தமா அவரால் தலை தூக்கவே முடியாத மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு வேற ஊருக்கு குடி போயிடுறாரு. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு வீடு கட்டி அவருடைய செல்வம் எல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த ஊர்லயே இருக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி வெளி ஊருக்கு போய் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுறார்.
அப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா யாரும் காரணமே கிடையாது, இயற்கை தான் காரணம். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது நம்முடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஒரு வழி போனால் மட்டும்தான் அது நம்ம உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்தையும் அந்த புரதச்சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களையும் நம்ம உடம்புல கொண்டு போய் சேர்க்க சேர்ப்பதற்கான வழி நம்ம வாய் வழியா உணவு சாப்பிட்டா மட்டும்தான் அது வந்து எல்லா உடல் பாகங்களுக்கும் வலிமையை கொடுக்கும். அதை தவிர்த்து நம்ம வே நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஒன்பது துவாரங்கள் இருக்கிறது. அந்த ஒன்பது துவாரத்துல வாய் வழியா சாப்பிட்டா மட்டும்தான் அந்த உணவு வந்து நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தையும் வலுவையும் கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கும். மற்ற எட்டு துவாரம் வழியா உணவு போகுது அப்படின்னா நம்முடைய உடம்பு வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருதுன்னு தான் அர்த்தம். அப்ப அந்த மாதிரி அந்த வகையில ஆஹ் அந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆஹ் முதல் பாயிண்ட்லேயே நம்ம வந்து அடிபட்டுருவோம். அதாவது வீடு கட்டுறதுக்கு ஆறு விதிகள் உண்டு. சதுரம் செவ்வகமா இருக்கணும், உச்ச வாசல் இருக்கணும், வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம், வடக்கு கிழக்கு அதிக காலி இடம், மாடிப்படி அமைக்கிற முறை இருக்கு, அப்புறம் தெருக்குத்துன்ற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆறு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து ஒரு வீடு கட்டும்போது அந்த வீட்டில் வந்து குசேலனா இருந்தாலும் அவன் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தனா மாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், நிச்சயமா இருக்கும். இந்த ஆறு விதிகளை மாற்றி மாற்றி வீடு கட்டும்போது அவன் மிகப்பெரிய செல்வந்தனா இருந்தாலும் குசேலனா மாறிடுவாங்க. ஸோ அந்த வகையில் அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஊரை விட்டே போற நிலைமைக்கு ஆளாயிடுறார். அதுக்கு காரணம், அவர் வீடு வந்து வடக்கு ஃபுல்லா எல்லையை ஒட்டி வீடு கட்டுறாரு. வீட்டுக்குள்ளார கிணறு, தெற்க நிறைய காலி இடம், மேற்கு கட் பண்ணி வீடு கட்டுறாரு. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், கிணறு துடுத்துக்கலாம், வாசல் வந்து உச்ச வாசல் கிடையாது, அதையும் மாற்றிக்கலாம். பட்டு வடக்கு பக்கம் காலி இடம் இல்லை, தெற்கு நிறைய காலி இடம் இருக்கு. சரி, வீட்டை கூட நம்ம இடிச்சுட்டு தெற்கு கட்டிக்கலாம் சார். இதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய இஷ்யூ இருக்குன்னா இந்த தெருக்குத்து தெருப்பார்வை அப்படின்னு சொல்லுவோம். தெருக்குத்துன்னு சொல்லுவோம். தெருப்பார்வைன்னா அது வந்து புரியாது அவ்வளோ சீக்கிரம். தெருக்குத்து அது வந்து ஒரு தப்பான தெருக்குத்தா இருக்கு அந்த வீட்டுக்கு. அப்போ தப்பான தெருக்கூத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நல்லா இல்லையா அப்படின்னா அங்கதான் நம்ம வந்து இயற்கை நமக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காங்க.
அந்த வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் நல்லா வாழணும் அப்படின்னா யாரோ ஒருத்தர் வந்து தியாகம் பண்ணணும் அவங்களுடைய வாழ்க்கையை. அது எப்படி இருக்கலாம்னா, உடல் ஊனமுற்றவங்களா இருக்கலாம், திருமணமே செய்து கொள்ள முடியாத ஆளா இருக்கலாம், திருமணம் செய்திருந்தா குழந்தை இல்லாம இருக்கலாம், குழந்தை பிறந்திருந்தா மன வளர்ச்சி இல்லாத குழந்தையா இருக்கலாம். அப்படியே திருமணம் நடக்குது அப்படின்னா இளம் வயது பிரிவினை இருக்கும். இது உச்சகட்டமா என்ன சொல்லலாம்னா துர்மரணம் இருக்கும், இளம் வயது மரணம் இருக்கும், அது துர்மரணம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி யாரோ ஒரு ஒரு நபர் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய வீட்டில் வாழக்கூடியவர்கள் நம்முடைய அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நமக்காக தியாகம் பண்றாங்க, மற்றவங்களுக்காக தியாகம் பண்றாங்கன்னும் போது அந்த வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் தான் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு இழப்பு அந்த வீடு வந்து கொண்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா மூணாவதாக ஒரு விஷயம் வருது. யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி நம்ம கூட சாப்பிட்டுட்டு நம்ம கூடவே இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கணும், வருஷம் ஃபுல்லாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கலாம். இதை தான் வந்து தத்து கொடுத்தல் தத்து எடுத்தல்னு சொல்லுவாங்க. நம்ம ரத்த பந்தமாக இருந்தாலும் சரி, ரத்த உறவு இல்லாத உறவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான ஒரு ஆளை வந்து நம்ம தத்து எடுத்து நம்ம கூட வச்சுக்கும் போது இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க நம்ம கூடவே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வீட்டில் வாழக்கூடியவர்கள் இந்த மாதிரி தவறான தெருக்கூத்துல இருக்கக்கூடியவங்க நல்லா இருப்பாங்க. ஸோ ஒன்று தவறான தெருக்கூத்து, இந்த மாதிரியான ஆட்கள்லாம் யாருமே அவங்க வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய தவறுன்னு சொல்லலாம், மிகப்பெரிய தவறு, வடமேற்குல வந்து கிணறு இருக்குது. அது நம்ம நிலத்துல இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்கு வடமேற்குல பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய கிணறா இருக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டாக்குது. அது என்னன்னா, அதாவது பண கஷ்டம்ன்ற ஒரு விஷயத்தை உருவாக்குது. வடமேற்கு பக்கம் கிணறு இருக்குது அப்படின்னா அது தேர்ட் பார்ட்டி கிணறு இருந்தால் ஓகே, நமக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. நம்ம நிலம் நம்ம நிலத்துல நம்ம வடமேற்குல கிணறு வெட்டிருக்கோம்னா அது ஒரு மிகப்பெரிய இந்த பணச்சிக்கலை உருவாக்கும். வீட்டுக்கு பக்கத்துல வடமேற்குல பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது கிணறு இருக்கு, குளம் இருக்கு அப்படின்னா அது அதுவும் இந்த மிகப்பெரிய ஒரு பணச்சிக்கலை உருவாக்கும். அப்போ ஒரு தெருக்குத்து பிரச்சனைக்கு உண்டு பண்ணும், ஆரோக்கியம் நம்ம குடும்ப வளர்ச்சியை வந்து கெடுக்கும். இன்னொன்று தப்பு இருக்குது அங்க, அந்த தப்பு தான் அந்த கிணறு, வடமேற்குல கிணறு. அந்த கிணறு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வ செழிப்பை வந்து சரிச்சு விட்டுடுது.
ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துல அவங்க வந்து அந்த உச்சக்கட்ட வறுமைக்கு வந்துடுறாங்க. வறுமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊரை விட்டு போயிடுறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கிறது அவங்க இருக்கக்கூடிய இடம், வசிக்கக்கூடிய வீடு. அதுக்கு குடும்பம்னு சொல்லுவாங்க. குடும்பம்னா கொடு இன்பம், இன்பத்தை கொடுக்கக்கூடிய வீடு வந்து அது குடும்பம்னு சொல்லுவோம். அப்போ இன்பத்தை கொடுக்கக்கூடிய வீடு இயற்கையோடு சேர்ந்த வீடா இருந்தா நிச்சயமா நம்ம அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் வளர்ச்சியை நோக்கி நம்ம பயணிப்போம். இயற்கைக்கு எதிர்மறையா வீடு இருக்கும்போது நாம இந்த மாதிரியான சரிவுகளை சந்தித்தே தீர வேண்டும். அதனால இப்ப என் நண்பர் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டார். அது ஏதோ காரணங்களால தள்ளி போயிடுச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஒரு இந்த ஆரோக்கிய சிக்கல், பண சிக்கல் வந்து கூப்பிடுறாரு. போய் பார்க்குறோம், இதான் பிரச்சனை. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம், அவருக்கு தீர்வு என்ன சொல்லியிருப்போம்? வீட்டை வந்து மாற்றி கட்டலாம், அந்த தெருக்கூத்து என்ன பண்ண முடியும்? தெரு மாற்ற முடியாது. அப்போ நம்ம வந்து வீட்டை வேற இடத்துல நம்ம மா மாறிட்டு போ போயிட வேண்டியதுதான். அந்த நண்பருக்கு அதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம அந்த நண்பருக்கு அதான் சொல்லியிருக்கிறோம், இப்போதைக்கு நீங்கள் வேற வீட்டுக்கு போயிடுங்க, இல்லைன்னா நீங்கள் நிலத்துல போயிட்டு ஒரு குடிசை கூட போட்டு தங்கிடுங்க, அந்த வீட்டில் இருக்காதீங்க. அந்த வீட்டில் நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் இருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆரோக்கிய பிரச்சனையும் பண பிரச்சனையும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பண பிரச்சனை ஆரோக்கிய பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, அது வந்து க்யூர் ஆக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்ல. இந்த ஆரோக்கியம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடிய வியாதியாக மாறி போகக்கூடாது அப்படின்னா நம்ம சீக்கிரம் வெளியே வந்துடணும். ஸோ இயற்கையை வந்து அவருக்கு இப்போதான் வந்து ஒரு அறிவுரை வழங்கியிருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை அவர் ஃபாலோ பண்ணாருன்னா நிச்சயமாக அவர் நல்லா இருப்பார். அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் திருச்செந்தூர் பழனி முருகனை மனதார வேண்டி இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.